இன்றைய நாளுக்கான நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 6 வசனங்கள் 1 தொடக்கம் 5 முடியும் வரை. ஓர் ஓய்வு நாளில் இயேசு வயல் வழியே செல்ல நேர்ந்தது. அவருடைய சீடர்கள் கதிர்களை கொய்து கைகளில் கசக்கி தின்றனர். பரிசேயருள் சிலர், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை நீங்கள் செய்வது ஏன் என்று கேட்டனர். அதற்கு இயேசு மறுமொழியாக, தாமும் தம்முடன் இருந்தவர்களும் பசியாயிருந்த பொழுது தாவீது செய்ததை குறித்து நீங்கள் வாசித்தது இல்லையா? அவர் இறை இல்லத்துக்கு சென்று குருக்கள் மட்டுமே அன்றி வேறு எவரும் உண்ணக்கூடாத அர்ப்பண அப்பங்களை எடுத்து தாம் உண்டது மட்டுமின்றி தம்மோடு இருந்தவர்களுக்கும் கொடுத்தார் அல்லவா என்று கூறினார். மேலும் அவர்களிடம், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஓய்வு நாளை குறித்து இஸ்ரேல் மக்கள், யூத மக்கள், பரிசேய சதுசேயர்கள் மிக தெளிவான நுட்பமான முறையில் அந்த ஓய்வு நாளை அவர்கள் அனுசரிக்க வேண்டும் என்று அவர்கள் கூறி வந்தார்கள், அதனை கடைபிடித்தார்கள். இயேசு ஆண்டவருடைய சீடர்கள் ஓய்வு நாளில் வயல்வெளியில் நடந்து செல்கிறார்கள். அப்பொழுது அவர்களுக்கு பசி ஏற்படுகிறது. அங்கே இருந்த அந்த கதிர்களை பிடித்து கைகளில் கசக்கி அந்த நெல்மணிகளை அவர்கள் உண்கார். இதனை பார்த்த இந்த பரிசேயர்கள் அவர்கள் பார்த்து சொல்லுகிறார்கள், பாருங்கள், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை உம்முடைய சீடர்கள் செய்வது ஏன் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது பழைய ஏற்பாட்டிலே இருந்த ஒரு நல்லதொரு செயலை அல்லது அந்த ஒரு நிகழ்வை ஆண்டவர் இயேசு குறிப்பிடுகிறார். அதாவது பாருங்கள், தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் அறியவில்லையா? அதாவது தாவீது பசியாயிருந்த பொழுது அவர் இறை இல்லத்துக்கு சென்று குருக்கள் மட்டும் உண்ணக்கூடிய அர்ப்பண அப்பங்களை எடுத்து அவர் உண்டது மட்டுமின்றி தம்மோடு இருந்தவர்களுக்கும் கொடுக்கின்றார். ஆகவே ஓய்வு நாளை அவர் மீறுகிற காரணம் அங்கே பசி ஏற்படுகிறது. பிரியமானவர்களே, சட்டங்கள் என்பது ஒரு சமுதாயத்தினுடைய ஒழுக்கத்துக்கு, ஒரு பொது நலனுக்கு நல்லது, அது தேவை, ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் அந்த சட்டத்தினுடைய தன்மையில் மனித நேயம் இல்லை என்று சொன்னால் அந்த சட்டத்தில் எந்த பிரயோசனமும் இல்லை. இன்று பலருடைய வாழ்க்கையிலே, நாட்டிலே, சமுதாயத்திலே, பங்குகளிலே நாங்கள் பார்க்கிறோம், பல சட்டங்களை வைத்திருக்கிறார்கள், சம்பிரதாயங்களை வைத்திருக்கிறார்கள். இப்படித்தான் இந்தியாவிலே ஒரு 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 ஆலய பெருநாவின் பொழுது கொடியேற்றம் நடக்கிறது. அந்த கொடியேற்றம் பொழுது ஒரு ஓடி வந்து ஒரு வெள்ளை துண்டை எடுத்து அந்த அந்த கொடிக்கம்பத்தில் கிளை கட்டுகிறார். அப்பொழுது மற்றவர்கள் அந்த புதிய பங்கு தந்தை கேட்கிறார், ஏன் இந்த கொடிக்கம்பத்தில் கீழே இந்த வெள்ளை துண்டை கட்டுகிறார்? இல்லை ஃபாதர், நாங்கள் வழமையாக ஒரு துண்டு கட்டுறது தான்.
ஏன் என்று கேட்ட பொழுது இல்லை, வழமை என்று சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, இவ்வாறாக பல சட்டங்கள், பல சம்பிரதாயங்கள், பல நடைமுறைகள், பல பாரம்பரியங்கள் எங்களுடைய வாழ்க்கை. ஆனால் அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியாதவர்களாக, அதனை எங்களுடைய அறிவு ரீதியாக புரிந்து விளங்கிக் கொள்ள முடியாதவர்களாக, அதற்கு நாங்கள் பொருள் கொள்ளக்கூடிய வகையில் அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை அறிந்து கொள்ள முடியாதவர்களாக, சட்டத்திற்காக மட்டுமே சட்டத்தை கடைபிடிக்கிற மனிதர்களாக நாங்கள் மாறுவோம் என்றால், பிரியமானவர்களே, இங்கே சீடர்கள் பசியினால் ஓய்வு நாளில் கதிர் கொய்த பொழுது இந்த சட்ட வல்லுநர்களும் பரிசேயர் சதுசேயர் சொன்னது போன்றுதான் நாங்கள் சொல்ல நேரிடும். ஏனெனில் ஆண்டவருடைய வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது பாருங்கள், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்று சொல்லுகிறார். ஆகவே ஓய்வு நாள் என்பது, சட்டங்கள் என்பது யாருக்கு தேவை? ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறது, மனிதனுக்குத்தான் சட்டமே ஒழிய சட்டத்துக்காக மனிதன் அல்ல என்று குறிப்பிடுகிறார். எங்களுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் சமுதாயத்திலும் பங்குகளிலும் ஆலயங்களிலும் சட்டங்கள் உள்ளது நல்லது. ஆனால் அந்த சட்டத்தில் உள்ளடங்கி இருக்கின்ற மனிதத்தை, மனித நேயத்தை மதிக்க முற்படுவோம். ஏனெனில் வெறுமையான இந்த சட்டங்களினால் மனிதம் மதிக்கப்படுவதில்லை. வெறுமையான இந்த சம்பிரதாயங்களினால் பொருளும் அர்த்தங்களை புரிந்து கொள்ள முடியாது. ஏனெனில் ஆண்டவர் இயேசு சட்டத்தை மதித்தார், சட்டத்தை விடவும் மனிதத்தை நேசித்தார். மன்றாடுவோமாக. வல்லமையும் இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, இந்த வாரம் முழுவதும் நீர் தந்த வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய இறையாட்சி பணியை எங்கள் வாழ்வில் நாங்கள் செய்வதற்கு எங்களுக்கு வெளிச்சம் நீர் தருவீராக. எது உண்மையானதோ, எது நீதியானதோ, எது ஏற்புடையதோ, எது விரும்பத்தக்கதோ அதனை நாங்கள் செய்வதற்கு எங்களுக்கு ஆற்றல் தாரும். நாளைய நாளிலே அன்னை மரியாளின் பிறந்த நாளை நாங்கள் நினைவு கூறுகிறோம். அந்த தாய் மரியாள் எங்களுக்காக எப்பொழுதும் பரிந்து பேசுவாளாக. அடைக்கலத்தின் தாயாய், சிந்தாத்திரை தாயாய், வேளாங்கண்ணி தாயாய், எல்லா பேர்களிலும் அழைக்கப்படும் தூய கன்னிமரியாளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.